பாடம் எட்டு. இனவெழுத்துகள். இனவெழுத்துகள் என்பது ஒத்த தன்மையை கொண்ட எழுத்துக்களை குறிக்கும். எழுத்துகளின் வடிவம், எழுத்துகள் பிறக்கும் இடம், எழுத்துக்களை ஒலிப்பதற்கான முயற்சி மற்றும் கால அளவு ஆகியவற்றில் ஒன்றுடன் ஒன்று ஒத்துப்போவது இனவெழுத்து எனப்படும். உயிரெழுத்துகளில் இனவெழுத்துகள். உயிர் எழுத்துகளில் குறில் எழுத்துகள் நெடில் எழுத்துகளுக்கு இனமாக அமையும். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஒ, ஓ, ஐ, ஈ, ஔ, ஊ. மெய் எழுத்துகளில் இனவெழுத்துகள். மெய் எழுத்துகளில் வல்லின எழுத்துகளுக்கு மெல்லின எழுத்துகள் இனமாக அமையும். இக் இங், இச் இன்ஸ், it in, இத் இன், இப் இம், இர் இன். இடையின எழுத்துகளான இ, இர், இல், இவ், இழ், இள் ஆகியவற்றுக்கு இன எழுத்துகள் இல்லை. இன எழுத்து சான்று: தங்கம் பங்கு, உண்டான் வண்டி, பம்பரம், அஞ்சல் மஞ்சள், பந்து. நன்றி.